ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே விதைப்போம். அம்மன் அருள்வாக்கு குழந்தைகளுக்கு இந்த அம்மன் தாயின் ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.
அன்பு பிள்ளையே, நீ எதிர்பாராத மகிழ்ச்சி உனக்காக காத்து கொண்டிருக்கிறது. என் தங்கமே, நீ எதிர்பார்த்த ஒரு விஷயத்தில் நீண்ட நாட்களாக உழைத்து கொண்டிருக்கின்றாய். ஒரு விஷயத்தில் ஒளிமயமான பதில் உனக்கு கிடைக்கப் போகிறது. இதற்காக எத்தனை நாட்கள் உழைத்து கொண்டிருக்கின்றாய் என்பது உன் தாயானவள் எனக்கு நன்றாக தெரியும். இது உனக்கு அற்புதமான தீர்வு. அதற்கான பதில் கிடைக்கப் போகின்றது. உன்னுடைய உழைப்பிற்கான பலன் உன் கைகளில் வந்து சேரப்போகின்றது. உன்னுடைய உழைப்பு நீ எவ்வளவு ஈடுபாடோடு அதை செய்தாயோ அதற்கான பலன் உன் கைகளில் நிச்சயமாக வந்து சேரப்போகின்றது. என் பிள்ளையே, இத்தனை நாட்களாக எந்தவித எதிர்பார்ப்பும் இன்றி உந்தன் உழைப்பினை நீ முழுமையாக செயல்படுத்தி வந்திருக்கிறாய். அதற்கான பலன் இப்போது கிடைக்கப் போகிறது. நம்மால் முடிந்ததை நாம் செய்து வருவோம் என்ற நம்பிக்கையோடு நீ அதில் இறங்கி இத்தனை நாட்களாக எப்படி உன் முழு முயற்சியை போட்டாயோ அந்த முயற்சிக்கான பலன் கைகளிலே வந்து சேரப்போகிறது. என் பிள்ளையே, உன்னுடைய முகத்தில் நாளை நிச்சயமாக உன் தாயானவள் நான் மகிழ்ச்சியை தரப்போகிறேன். நான் தரப்போகின்ற மகிழ்ச்சி உன்னுடைய எதிர்காலத்தை நிச்சயமாக ஒரு நல்ல எதிர்காலமாக உனக்கு மாற்றி தரும். மாற்றங்கள் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. என் குழந்தையே, நீ அதை எதிர்பார்த்த மாற்றங்கள் தான் என்பதுதான் உனக்கு சந்தோஷமான செய்தி. நீ எது நடந்தால் நம் வாழ்க்கை நன்றாக இருக்கும், நாம் எதிர்காலத்திற்கு இதில் வெற்றி கிடைத்து விட்டால் போதும், எப்படியாவது நம் எதிர்காலத்தில் நாம் ஒரு வழியாக நல்லபடியாக சென்று சேர்ந்து விடலாம் என்று நீ நினைத்தாயோ அதுதான் இப்பொழுது உனக்கு வெற்றி செய்தியாக வரப்போகின்றது. நீ நினைத்ததை விட பல மடங்கு உனக்கு லாபத்தை அது ஈட்டி தரப் போகின்றது. உன்னுடைய எதிர்காலம் நல்லபடியாக அமையப் போகின்றது. உனக்கு நல்லதொரு வாழ்க்கையாக இது உனக்கு அமையும் என்பதால் தான் உனக்கான வெற்றி வாய்ப்பினை கொடுப்பதற்காக உன் தாயானவள் இங்கு வந்திருக்கிறேன். நான் எப்பொழுதுமே உறுதியாக ஒரு பொருள் என் பிள்ளையின் கையில் கிடைப்பதாக இருந்தால் மட்டும்தான் நிச்சயமாக கிடைக்கும் என்று உனக்கு நான் வாக்கு தருவேன். உனக்கு இப்பொழுது நான் சர்வ நிச்சயமான வாக்கினை கொண்டு வந்திருக்கிறேன். இது என் பிள்ளையின் கைகளில் கிடைக்கும் நேரம். என் பிள்ளை நிச்சயமாக பெருமகிழ்ச்சி அடைவதோடு மட்டுமல்லாமல் நீ இத்தனை நாளாக அடைந்த கஷ்டத்திற்கு உனக்கு மிக பெரிய பலன் கிடைத்து விட்டது என்று நிச்சயமாக நிம்மதி பெருமூச்சு விடுவாய். என் பிள்ளையே, நீ இதோடு நிறுத்தி விடாதே.
உன்னுடைய முயற்சியினை இதோடு நிறுத்த வேண்டாம். உன்னுடைய முயற்சியில் நிச்சயமாக இன்னும் நீ பல எல்லைகளை தொடப்போகின்றாய், பல உச்சத்தை அடையப் போகின்றாய். உன் வராகியானவளுடைய ஆசீர்வாதம் உன்னோடு எப்போதும் இருக்கும்போது நீ சத்தியமாக நல்ல நிலையை அடைவது என்பது உன் தாயானவள் என்னுடைய பொறுப்பு. என்னுடைய வாக்கு எப்பொழுதும் நிச்சயமாக பலிக்கும் என்று என் பிள்ளை உனக்கு நன்றாக தெரியும் அல்லவா? நாளை உழைப்புக்கான நாள் என் தங்கமே. அந்த உழைப்பிற்கான நாளில் நீ அடையப் போகின்ற மிக பெரிய சந்தோஷம் உன்னுடைய உழைப்பிற்கான பலன்தான். என் பிள்ளையே, நாளை விடியல் என் குழந்தைக்கு மிக பெரிய நாளாக இருக்கும். நீ எதிர்பார்த்ததை விட மிகச் சிறப்பான நாளாக உனக்கு இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. வராகி என் குழந்தைகளின் வாழ்க்கையில் எப்படியெல்லாம் முன்னேற்றத்தை காண வேண்டும் என்று விரும்புகிறேன், நீயும் அதற்கேற்றாற் போலதான் உன் உழைப்பினை உன்னால் எவ்வளவு முடியும் அந்த அளவிற்கு நீ ஈடுபடுத்தி இருக்கின்றாய். உன்னை முழுமையாக அர்ப்பணித்து இந்த விஷயத்திற்காக நீ ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்திருக்கின்றாய். என் பிள்ளையே, உன்னுடைய அறிவையும் நீ முழுமையாக செதுக்கிவிட்டாய். உனக்கே இங்கு பல பாடங்களும் பல அனுபவங்களும் கிடைத்திருக்கின்றன. அவையெல்லாம் இனி உன் எதிர்காலத்தை இதை தொடர்ந்து செய்யும் போது வரும் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு உனக்கு பக்கபலமாக இருக்கும் என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள். கடந்து வந்த கஷ்டங்களை எல்லாம் நீ மறந்துவிடு. கிடைக்கப் போகும் சந்தோஷத்தை மட்டும் நீ அனுபவித்துக்கொள். என் பிள்ளையே, உனக்கு இனிமேல் எந்த கஷ்டங்களும் வராமல் உன் தாயானவள் நான் பார்த்து கொள்ள தயாராக இருக்கும் பொழுது இனி எதை பற்றியும் நீ சிந்திக்க வேண்டாம். உன்னுடைய ஒவ்வொரு வெற்றிகளும் உன் தாயானவள் நான் நிச்சயமாக இருப்பேன். இனி அடைய போகின்ற வெற்றியும் உனக்கு இந்த தாயானவள் நான் கொடுப்பேன் என்று உனக்கு வாக்குறுதியினை தருகின்றேன். இனிமேல் உனக்கு இருக்க வேண்டியது உன்னுடைய தைரியம் மட்டும்தான். உனக்கான முயற்சியில் உனக்கு வெற்றி கிடைக்கப் போகின்ற நேரம் நீ உன் தைரியத்தை ஒருபோதும் இழந்துவிடக் கூடாது என் தங்கமே. நீ இனிமேல் எதையும் ஆழமாக நேசித்து கொண்டிருக்காதே. ஏனென்றால் எதையும் ஆழமாக நேசித்தால் அதில் நிச்சயமாக உனக்கு துன்பங்கள் கிடைக்கும் என்று நீ நன்றாக இதுவரை அடைந்ததிலிருந்து உணர்ந்து விட்டாய் அல்லவா? இனிமேலும் எதையும் ஆழமாக நேசிக்காதே. உன்னை ஆழமாக நேசிக்கின்ற ஒன்று உன்னை தேடி வரும். நீ அதை நேசித்துவிட்டு உன்னுடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்தை நோக்கி நீ சென்று கொண்டே இரு.
ஆனால் நீ ஆழமாக நேசித்துவிட்டு உன்னுடைய முன்னேற்றத்தையும் உன்னுடைய தொழிலையும் கோட்டை விட்டு விடாதே என் தங்கமே. அதுபோன்று எதையும் ஆழமாக நீ நேசிக்கவும் வேண்டாம், யோசித்து கொண்டிருக்கவும் வேண்டாம். ஏனென்றால் முதலில் கிடைக்கின்ற தெளிவோடு நீ அந்த காரியத்தை தொடங்கிவிடு. மீண்டும் மீண்டும் அதை பற்றியே சிந்தித்து கொண்டு இருந்தால் உனக்கு அங்கே கிடைப்பது குழப்பங்கள் மட்டும்தான் என்பதையும் நீ நினைவில் வைத்துக்கொள். என் தங்கமே, அதுபோல எந்த ஒரு சூழ்நிலையிலும் யாரிடமும் சென்று நீ யாசிக்காதே. யாரிடமும் எதுவும் வேண்டும் என்று நீ கேட்காதே. ஏனென்றால் எப்போது நீ எதை வந்து கேட்பாய், உன்னை அவமானப்படுத்தலாம் என்று சிலர் காத்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு நீ ஒருபோதும் இடம் கொடுத்து விடாதே. என் தங்கமே, உன் தைரியத்தை இழக்காதே. நான் இருக்கிறேன் உன்னோடு. எத்தனை கஷ்டங்களிலும் நிச்சயமாக நான் உன்னை தூக்கி விடுவேன். இதில் நீ எத்தனை நஷ்டப்பட்டாலும் அதிலிருந்து நீ மீண்டு வந்திருக்கின்றாய். இனிமேலும் உனக்கு அது போன்ற செயல் கஷ்டங்கள் வருவதாக இருந்தால் நிச்சயமாக நீ இதுவரை அடைந்த அனுபவங்கள் உன்னை அதிலிருந்து மிக எளிதாக மீட்டெடுத்து விடும் என்பதை மறந்து விடாதே. என் தங்கமே, எத்தகைய சூழ்நிலையானாலும் கவலை கொள்ளாதே, நீ பயப்படாதே. அப்படிப்பட்ட நிலையில் உன் வராகி அம்மாவை மனதார நினைத்து விட்டால் போதும், மறுகணமே நான் உன்னுள் வந்து விடுவேன் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் அதனை தாங்குகின்ற வலிமையையும் அதனை எதிர்கொள்ளும் வலிமையையும் தைரியத்தையும் உன் தாயானவள் நான் உனக்குள் தந்திருக்கின்றேன். இனிமேலும் உனக்கு நான் தந்து கொண்டுதான் இருப்பேன். உன் வாழ்வில் நடக்கும் எந்த ஒரு செயலும் இந்த வராகி என்னுடைய அனுமதியின்றி நடப்பதில்லை என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. உன்னை குறைத்து எடை போட்டவர்கள் எல்லாம் இன்று நீ உன் வாழ்க்கையில் அடைந்த லட்சியத்தை பார்த்து நிச்சயமாக உன்னை நாடி வரப்போகின்றார்கள். மிக விரைவில் உனக்கான நல்ல செய்தி காத்து கொண்டிருக்கின்றது. அந்த செய்தி வந்த பிறகு உன்னுடைய கனவுகள் அனைத்தும் எளிதாக நிறைவேறிவிடும். இப்போதே உன்னுடைய பாதி கனவுகள் நிறைவேறிவிட்டது. இன்னும் கொஞ்சம் பதிலை தான் நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறாய். அதிலும் உனக்கு நல்ல பதில்தான், உனக்கு நல்ல செய்திதான் கிடைக்கப் போகின்றது. என் பிள்ளையே, உனக்கு அதில் இருக்கின்ற இந்த சந்தோஷம் நீ நாளை காலை நிச்சயமாக உண்மையாக உணரப் போகின்றாய். என் தங்கமே, அதுபோல எந்த ஒரு உறவாக இருந்தாலும் சரி, அவர்களின் பணத்தை வைத்து ஒருபோதும் எடை போடக்கூடாது.
நீ அவர்களை அப்படி எடை போடுவாய் ஆனால் நாளை அவர்களும் உன்னை அதுபோலதான் எடை போடுவார்கள். யாரையும் தாழ்வாக கருதி விடாதே. ஏனென்றால் இந்த வாழ்க்கை நிரந்தரம் இல்லாதது. நொடியில் எல்லாம் எல்லாம் மாறக்கூடியதாக இருக்கும் வரை ஒருவரின் குணத்தை வைத்து நீ பழகுவாயானால் நாளை நிச்சயமாக அந்த குணம் உனக்கு ஏதாவது ஒரு வகையில் உதவி செய்யும் என்பதையும் நீ நினைவில் வைத்துக்கொள். என் பிள்ளையே, என்னிடம் நீ வேண்டிய அனைத்தையும் எப்போது நிறைவேறும் தாயே என்று சில சமயங்களில் நீ என்னிடம் மனமுருகி கேட்கின்றாய். என் தங்கமே, நான் என் அன்பு பிள்ளையின் வாழ்க்கையில் கேட்டதையெல்லாம் நிறைவேற்றி தருவேன் என்பது நிச்சயம். என் தங்கமே, இன்று நீ கேட்கின்ற அந்த வெற்றி நாளை நிச்சயமாக உன்னை தேடி வரப்போகின்றது. உன்னுடைய வேண்டுதல்களை எல்லாம் உனக்கு முன்பாக நான் செய்து தருவேன். எப்பொழுதும் என்னையே நினைத்து மனமுருகி வராகி அம்மா என்று என் நாமத்தை உச்சரித்து கொண்டிருக்கின்ற என் குழந்தைக்கு உன் தாயானவள் நல்லது செய்யாமல் ஒருபோதும் விட்டுவிட மாட்டேன். என் தங்கமே, இதுவரை பட்ட கஷ்டங்கள் எல்லாம் நன்மைக்குதான் என்று நீ எடுத்துக்கொண்டு நாளை உனக்கு காத்திருக்கின்ற அந்த நல்ல செய்தியை பெரும் மகிழ்ச்சியோடு நீ ஏற்றுக்கொண்டு உன் வாழ்க்கையை நல்லபடியாக அமைத்துக்கொள். என் தங்க பிள்ளையே, இந்த அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உனக்கு முழுமையாக கிடைக்கும். அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நான் உன்னோடு இருந்து உனக்கான அனைத்து விஷயங்களையும் நன்மையாக செய்து கொடுப்பேன். என் அன்பு பிள்ளையே, நல்ல எண்ணங்களோடு இரு. ஏனென்றால் எண்ணம் போல்தான் வாழ்க்கை அமையும். நீ நல்லதையே நினை, உன் வாழ்வில் எப்பொழுதும் நல்லது மட்டுமே நடக்கும்.
என் என் அன்பு பிள்ளைக்கு இந்த அம்மன் தாயின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுமையாக கிடைக்கும். ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி.